ஸ்ரீராம் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு தர இருக்கின்ற பரிசத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
எங்க பசியில கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
காலைகள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலையா மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
காலை ஏற்கலா நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம் பாண்டிச்சாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்ற
ஓகே, சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை செய்களத்தூர் வெட்டருவா துணையோடு செய்களத்தூர் தெய்வ திரு வெட்டருவா அவர்களது மணி காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மணி டூ பாயிண்ட் ஓ.
மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி அய்யம்பாண்டி சாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா.
இந்த அணியில் விளையாடக்கூடிய நம்பர் ஜீரோ ஒன்பது தமிழகத்தில் தலை சிறந்த மாடுபிடி வீரர் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை செய்களத்தூர்
தெய்வ திரு வெட்டருவா அவர்களது மணி டூ பாயிண்ட் ஜீரோ காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மானாமதுரை முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் செய்களத்தூர் எம் எம் முத்துராஜா சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கிருங்காங்கோட்டை ஆர்மி மோகன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் அன்பு அண்ணன் சிவசாமி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கிருங்காங்கோட்டை ஆர்மி இளையராஜா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் முடிச்சாலை ஜி எம் முதலாவரசு நாட்டினம் பாதுகாப்பு மருண் வல்லவன் கோட்டை காளியம்மன் கோவில் காளை வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு
அதற்கு அடுத்தபடியாக எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் வேலாயுதம் குடும்பத்தார்கள் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக திருமணமதி எம் கே எஸ் கோபால் நண்பர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை ஏ வேலாயுத தேவர் சங்கரலிங்கம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கிருங்காங்கோட்டை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை முனியாண்டி தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டு இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கிருங்காங்கோட்டை மலைக்கண்ணன் மீண்டா மீனா கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை என் ஆர் எஸ் குடும்பத்தார்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க திரு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் கள்ளர் வலசை தமிழ்நாடு கபடி வீரர் ஆண்டு குமார் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை எம் எம் ராஜகுமார் ஆர்மி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேகரத்தூர் ஆசை தம்பி அன்பு சகோதரன் சார்பாக அழகு சுந்தரம் சிங்கப்பூர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் கள்ளர் வலசை ராஜலட்சுமி நினைவாக எம் எம் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக முனியாண்டி தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை ஆர் ஆர் ஆசை தம்பி அன்பு சகோதரர் சார்பாக வாகுடி ஸ்ரீ ஸ்ரீராம் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு தர இருக்கின்ற பரிசத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
எங்க பசியில கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
காலைகள் இறந்து விட்டன, காலைகள் இறங்கி விட்டன.
காலையா மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
காலை ஏற்கலா. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி அய்யம்பாண்டிச்சாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அண்ணே வீரர்கள் தங்களது வெற்றி பரிசுல பெற்று முனிசாமி அண்ணே, இந்த பாக்கா அது மட்டும் அனுப்பி அண்ணே கார்த்தி அண்ணே, சிறப்பாக விளையாடிய அஞ்சான் கார்த்திக்கு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
ஒரே இடத்துல காலையா.